புதுக்கடை நீதிமன்றத்தில் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய நபர் மகரகம தம்பையன வீதியைச் சேர்ந்த சமிந்து தில்ஷான் பி மங்க கந்தனாரச்சி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இராணுவத்தில் சேர்ந்தபோதும் அங்கிருந்து தப்பித்த பின்னரும் தப்பி பொது மன்னிப்பு பெற்ற பின்னர் கூட அவர் முஸ்லீம் பெயரில் இயங்கியுள்ளார். கிட்டத்தட்ட ஆறு போலி பெயர்கள். ஒன்றரை கோடி ரூபாய் ஒப்பந்த ஏற்பாட்டில் இந்த கொலையை செய்ய தீர்மானித்த அவர் கிழமைக்கு இரண்டு லட்சம் ரூபாய் என்ற அடிப்படையில் பணத்தை பெற்று வந்துள்ளார். நீண்டகாலம் போதை வஸ்துக்கு அடிமையான இவர் போதைப் பொருளுக்கு பெருமளவு பணத்தை செலவிட்டு வந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டை நடத்திய பின்னர் நீதிமன்றத்திற்கு வெளியே வந்து தன்னை அழைத்துச் செல்ல ஏற்பாடு செய்யப்பட்ட வாகனத்தை தேடிய போதும் அது இல்லாத காரணத்தினால் வேறு வாகனம் ஒன்றில் புறப்பட்டதாக போலீசாரிடம் கூறியுள்ளார் இந்த துப்பாக்கிதாரி. வாடகை வாகனத்தில் நீர்கொழும்புக்கு தானும் தனது நண்பியான போலி சட்டத்தரணியும் சென்றதாகவும் இடையில் சட்டத்தரணி ஆடைகளை மாற்றி புதிய ஆடைகளை கொள்வனவு செய்து அணிந்ததாகவும் சந்தேக நபர் கூறியுள்ளார். கொழும்பிலிருந்து நீர்கொழும்புக்கு வாடகை வாகனத்திலும் நீர்கொழும்பிலிருந்து புத்தளத்துக்கு வாடகை வாகனத்திலும் சென்றதாக இவர்கள் கூறினாலும் கொழும்பிலிருந்தே வேன் ஒன்றில் இவர்கள் சென்றிருக்கலாம் என போலீஸ் கருதுகிறது. போலியாக தயாரிக்கப்பட்ட அடையாள அட்டையை பாதாள உலக கோஷ்டியை சேர்ந்த ஒருவரே தயாரித்து கொடுத்துள்ளார். அதில் கொல்லப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவவின் சிறை கைது இலக்கம் சட்ட சட்டத்தரணியின் பதிவிலக்கமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல அதில் கொடுக்கப்பட்ட கியூஆர் கூட கோவிட் காலத்தில் வழங்கப்பட்ட ஒரு போலி கியூஆர். எனவே அதனை செய்தது யார் என்பது குறித்து தேடுதல் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடத்தி சினிமா பாணியில் பல திட்டங்களை வகுத்தாலும் கூட மண்டை மேல் இருந்த கொண்டையை மறந்த கதையும் இங்கே இருக்கின்றது. சம்பவம் நடந்த இடத்தில் துப்பாக்கிதாரியும் சம்பந்தப்பட்ட பெண்ணும் தொலைபேசி லைனில் லைவாக இருந்தபடியே வேலைகளை செய்துள்ளனர். அதேபோல வெளிநாட்டு பாதாள உலக புள்ளி ஒருவரும் இந்த லைனில் இருந்துள்ளார். சம்பவம் நடந்து முடிந்த பிறகு நீதிமன்ற வளாகத்தில் இயங்கிய தொலைபேசிகளின் டவர்களை கண்காணித்த போலீஸ் தொடர்ந்து லைனில் இருந்து சில தொலைபேசி இலக்கங்களை கண் அதாவது தொடர்ந்து லைனில் இருந்த அந்த தொலைபேசி தொடர்புகளை கண்டறிந்து அந்த தொலைபேசி தொடர்பை ட்ராக் செய்த போதே சந்தேக நபர் போகும் ரூட் தெரிய வந்துள்ளது. புதிய சிம்களை பாவித்தாலும் சம்பவத்தை முறையாக ஒழுங்கு செய்து நான்கு தடவைகளுக்கு மேல் நீதிமன்றத்துக்கு வந்து போய் திட்டங்களை சரியாக அரங்கேற்றி ஒத்திகை பார்த்து அரங்கேற்றி என்னதான் நடந்து கொண்டாலும் கூட தொலைபேசி தொடர்பை அன்றைய தினம் சம்பவ இடத்தில் பேணியதால் சிக்கியிருக்கிறார் துப்பாக்கிதாரி. அது மட்டுமல்ல, அங்கே அந்த நீர்கொழும்பில் போதை வஸ்துக்கு அடிமையான அந்த போதை வஸ்து விற்பா விற்பனையாளரான அந்த பெண்மணி, போலி சட்டத்தரணியாக அந்த வந்த அந்த பெண்மணி நீண்ட காலம் இந்த துப்பாக்கிதாரி துப்பாக்கிதாரியான சந்தேக நபருடன் தொடர்பில் இருந்திருக்கின்றார். அதாவது நட்புக்கும் அப்பாலான அவர்களுக்கு இடையிலான தொடர்பு இருந்திருக்கின்றது. எனவே அது குறித்தும் அது எவ்வளவு காலம் இருந்தது என்பது குறித்தும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதற்கிடையில் இங்கே துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் நடந்த பிறகு சம்பந்தப்பட்ட போலீஸ் சட்டத்தரணி பெண்மணி நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தில் உள்ள ஒரு உத்தியோகத்திற்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தியிருக்கின்றார். ஏற்கனவே நீதிமன்றம் சம்பந்தமான ஒரு வழக்கு இருப்பதால் அதற்காக மாதா மாதம் நீதிமன்றத்தில் அவர் ஆஜராக வேண்டியிருப்பதால் அவர் அங்கே அந்த அந்த இனிமேல் அந்த அப்படி ஆஜராக முடியாது, தான் துபாய் நோக்கி செல்வதாக அந்த போலீஸ் உத்தியோகத்திடம் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் இந்த சம்பந்தப்பட்ட பெண்ணுடன் அந்த உத்தியோகத்தர் எந்த வகையிலான தொடர்புகளை வைத்திருக்க வைத்திருந்தார், அதாவது தொழிலுக்கு அப்பாலான தொடர்பா என்பது குறித்து ஆராய்வதற்காக விசாரிப்பதற்காக அவரை இன்று போலீஸ் கைது செய்திருக்கின்றது. அந்த உத்தியோகத்தரின் தொலைபேசியிலிருந்து இந்த பெண்மணியின் புதிய சிம் அழைப்பு சிம்முக்கு எப்படி தொலைபேசி அழைப்பு வந்தது, இவர் எப்படி அங்கே எடுத்தார், எப்படியான தொடர்புகள் அங்கே இருந்தன என்பது குறித்தும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதற்கிடையில் புத்தளத்தில் எப்படி அவர் சிக்கினார் என்ற விவரம் விரைவில் தருகிறேன்.